இது நம்மளோட அடிப்படை உரிமையா சட்டத்தில் இருக்குது. அவங்களுக்கு கல்வி எப்படி கொடுக்கணும், எம்ப்ளாய்மெண்ட் வேலை வாய்ப்பு எப்படி கொடுக்கணும், அவங்களுக்கு தொழில் எப்படி செய்யணும், அவங்களுக்கு மருத்துவம் எப்படி இருக்கணும், அவங்களுக்கு நிலம் எப்படி இருக்கணும் அப்படின்றத ஒரு சட்டத்தில் இருக்குது. அந்த சட்டத்துல சத்தியப்பிரமாணம் பண்றாங்க. ஆட்சியாளர் சத்தியப்பிரமாணம் பண்றாங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு இறையாண்மைக்கும் ஒருமைப்பாட்டுக்கும் கட்டுப்படுத்தி நடத்துவேன்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணிட்டு அதுக்கு எதிராகவே எல்லாம் செயல்படுறாங்க. இன்னைக்கு என்ன அவங்களுடைய பிரச்சனை என்ன? உங்களை பணி நிரந்தரப்படுத்தினா மாச சம்பளம் வரும். அந்த சம்பளத்துல ஏதாவது உங்களால பங்கு எதனா கொடுக்க முடியுமா? முடியவே முடியாது. உங்களுடைய பங்கு மாசம் எதனா ஷேர் கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. தனியார் கம்பெனி பிரைவேட்டேஷன் விட்டானா மாசம் அவங்களுக்கு மாமூல் எடுத்து கொடுத்துறாங்க, கட்சி கொடுக்குறாங்க, அவங்களுக்கு கொடுக்குறாங்க. இதுதான் சப்ஜெக்ட், வேற எதுவுமே கிடையாது. பிரைவேட்டேஷன்ன்றது எது கொடுக்குறாங்க? பிரைவேட்டேஷன் இத்தனை லட்சம் டன்னு குப்பை எடுத்தோன்னா பக்கத்துல ரெண்டு சைபர் போட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு. அவங்களுக்கு வேண்டிய பங்கு ஷேர் வந்துருது.